அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சீரான பலன்கள் கிடைக்காது. இன்றைய சில நிகழ்ச்சிகளில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. எனவே பொறுமையாக இருக்க வேண்டும். பிறருடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. அதிகப்படியான பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு ஒழுங்கமைத்து பணியாற்ற வேண்டியதன் மூலம் நீங்கள் சிறப்பாக செயலாற்றலாம். இன்று உங்கள் துணையிடத்துல குழப்பமான மனநிலையுடன் காணப்படுவீங்க. இந்த போக்கினால் இருவருக்கும் இடையே உறவின் சிறத்தன்மை மற்றும் இனிமை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சீரான பணப்புழக்கம் காணப்படாது. சிறிய அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் நிறைந்து காணக்கூடிய நாள். சில வாய்ப்புகளுக்கான அறிகுறி காணப்படலாம். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் செயல்படுத்துவீங்க. உங்களின் பேச்சாற்றல் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். பணி வளர்ச்சி சிறப்பாக காணப்படுகிறது. பணிகள் இறுக்கமாக காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அதில் மூழ்கி இருப்பீங்க. உங்களுடைய பணியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களின் உண்மையான திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க உங்க துணையிடத்துல வெளிப்படையாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையில சிறந்த வளர்ச்சி காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. உங்களிடம் அதிக ஆற்றல் நிறைந்திருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான தருணங்கள் காணப்படும். உங்களின் தைரியம் மற்றும் உறுதியான போக்கினால் பிரகாசமான வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்கள் பேச்சாற்றல் மூலம் பலவற்றை நீங்க சாதிப்பீங்க. உங்கள் எதிரிகள் அடங்கி விடுவாங்க. நீங்கள் சிரத்தை உங்கள் திறமையை காட்டி பணிபுரிவீங்க. உங்களின் இந்த போக்கால் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகள் ஆதரவை நீங்க பெறுவீங்க. நீங்கள் உங்கள் துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணை மிகவும் திருப்தி அடைவாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு தரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்க லாபகரமான முதலீடுல பங்கு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களின் செயல்பாடான நாளாக இருக்காது. எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க என்பதால் நீங்கள் இதனை தவிர்க்க வேண்டும். பிறருடன் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பிரார்த்தனை மூலம் அமைதி பெறலாம். அதிகப்படியான பணிகள் காணப்படுகிறது. இதனால் சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க நேரிடலாம். பணியின் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. சிறப்பாக செயலாற்ற திட்டமிடல் வேண்டும். மாறுபடும் மனநிலையுடன் இருப்பீங்க. இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க இத்தகைய மனப்போக்கை கைவிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு காணப்படாது. பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் கால்வலியால் அவதியுற நேரிடலாம். அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, நன்மை தரும் விளைவுகள் காண நீங்க சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய பாதைகளில் சில தடைகள் காணப்படலாம். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக நீங்கள் பாதிப்பு மிக்க வாய்ப்புகளை இழப்பீங்க. வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவு. பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். சிறப்பான செயல்திறன் அதிரக்கான நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். சிறிய விஷயத்தை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இதனால் உறவில் இனிமை பாதிக்கப்படும். காரணமின்றி உங்க துணை இடத்துல வாக்குவாதங்களை செய்வீங்க. இத்தகைய நடத்தையை நீங்க தவிர்க்க வேண்டும். வீணான செலவுகள் ஏற்பட, கட்டுப்பாடற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அதனை நீங்க கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்க அடைவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலம் லாபம் பெறுவீங்க. திட்டமிட்டு உறுதியான அணுகுமுறை மேற்கொண்டால் நல்ல பலன்கள் காணலாம். பணியிடத்துல உங்களுடைய செயல்திறனுக்கான வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பயன்பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. உங்களின் இந்த போக்கால் நீங்கள் நெருக்கமான உறவு பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். உங்களுடைய சேமிப்பு நிலை உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க காண்பீங்க. சுய வளர்ச்சிக்காக உங்களுடைய புத்தியை நீங்க பயன்படுத்தி வெற்றி பெறுவீங்க. அதிக முயற்சியின்றி எளிதாக மேம்பட்ட முறையில் உங்களுடைய செயல்களை நீங்க கையாளலாம். பணியை பொறுத்தவரை திருப்திகரமான நிலைமை காணப்படும். நீங்கள் சிறந்த தரத்துடன் பணியாற்றுவீங்க. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பீங்க. நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடியதாக இருக்கு. கணிசமான பணவரவுக்கான வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக ஈடுபாடு கொண்டு சௌகரியங்களை வளர்த்து கொள்வீங்க. உங்களிடம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களின் தைரியமான உறுதியான போக்கால் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்து கொள்ள முடியும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் நீங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. பணியின் தரத்தை நீங்கள் செய்து முடிக்கக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு மேலதிகாரிகளின் நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தூக்கமின்மையால் பாதிக்கப்படுவீங்க. இதனால் கால்வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகள் காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் திடமான நம்பிக்கையும் உறுதியும் காணப்படும் என்றாலுமே சில கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள தைரியம் போதிய அளவு காணப்படும். நம்பிக்கை உணர்வோடு இருந்தால் நீங்கள் இவற்றை சமாளிக்கலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நேர வாய்ப்பிற்கு. எனவே கவனமுடன் பணியாற்ற வேண்டியது அவசியம். குழப்பமான மனநிலை காரணமாக உங்களிடம் கோபப்படுவீங்க. இது இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பாதிக்கும். தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்யலாம். இதனால் நிதி நிலைமை சற்று சுமையானதாக இருக்கு. அதிக பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். நீங்கள் பயணம் ஒன்றை மேற்கொள்ளலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய தொழில் செய்பவர்கள் மிதமான பலன்களை காண்பாங்க. குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை திறமையாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. கருத்து வேறுபாடு ஒன்றின் காரணமாக நெருங்கிய உறவினருடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மிதமான பணவரவு காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல்வலி மற்றும் சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டியது. கடினமான சூழ்நிலைகள் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய செயல்களில் வேகத்தை தவிர்க்க வேணும். சிறப்பான முன்னேற்றம் காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். அதிகப்படியான பணிகள் காணக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய போக்கை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல நீங்க குழப்பமான உணர்வுகளை ஏற்படுத்துவீங்க. இத்தகைய உறவுகளை நீங்க தவிர்ப்பது அமைதியான கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிறப்பான ஆரோக்கியம் இருக்காது. இதனால் ஆரோக்கியம் குறைந்து காணப்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, தேவையற்ற விளைவுகளை தடுக்க எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பு நன்றாக யோசித்து செயல்பட வேணும். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் காணப்படலாம். இத்தகைய செயல்களை நீங்க மேற்கொள்ள பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. பணியிட சூழல் மகிழ்ச்சியாக இருக்காது. பணிகளை அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. சவால்களை சந்திக்க நீங்க உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தின் சில பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக ஆலோசிப்பீங்க. இதன் மூலம் நீங்கள் சில விஷயங்களை நல்ல முறையில் தீர்த்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.